உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி மொறு மொறுன்னு பருப்பு vadai. வாங்க பருப்பு vadai எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ஒரு கப்பு கடலை பருப்பு எடுத்துருக்கேன். இதை வந்து ரெண்டு மூணு வாட்டி நல்லா அலசிட்டு ஊற வைக்கணும். ஒரு மூணு நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே ஊறி இருக்கும். இப்போ வந்து இதை வந்து அரைச்சிட்டு நாம் வந்து பருப்பு vadai ரெடி பண்ணலாம். திரும்பவும் ஒன்று ரெண்டு வாட்டி நல்லா அலசிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை அரைக்கும் போது பார்த்து அரைக்கணும். கொஞ்சம் பருப்பு வந்து குறை குறைப்பாக இருக்கணும், கொஞ்சம் அங்கங்கேயா முழுசாகவும் இருக்கணும். கூட வந்து ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, அப்புறமா உப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். கூட வந்து ஒரு அஞ்சாறு பல் பூண்டு தட்டினது சேர்த்துக்கலாம். கூட வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி அதையும் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு அரைச்செடுக்கலாம். பல்ஸ் மோட்டில் போட்டு லைட்டாக தட்டி தட்டி எடுக்கலாம், ரொம்ப எல்லாம் அரையக்கூடாது. இந்த மாதிரி அரைஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பருப்பு அங்கங்கே முழுசாகவும் தெரியும், கொஞ்சம் குறை குறைப்பாகவும் இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது தான் சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பவுலில் மாற்றி எடுத்துட்டேன். இது கூட கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு பச்சை மிளகா பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம், பாதி பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கி சேர்த்துருக்கேன். இது கூட வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம், ஒரு கால் டீ டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள். அப்புறமா கொஞ்சம் வந்து கொத்தமல்லி இலை அதையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி உருண்டை உருட்டி எடுக்கலாம். இப்போ ஒரு கப்பு கடலை பருப்பில் பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பன்னிரெண்டு மீடியம் சைஸில் பத்துலேருந்து பருப்பு பன்னிரெண்டு பருப்பு vadai போல் பண்ணலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்ததுக்கப்புறமா பேனில் எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா தட்டி போட்டுட்டு ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் கொஞ்சமாக தான் ஆயில் விட்டுருக்கேன். ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா பொன்னிறமாக பொரிச்சு எடுக்கணும். இதை பார்த்தீங்கன்னா போட்டு வந்து உடனே எல்லாம் நம்ம மறைச்சி விடக்கூடாது, கொஞ்சம் டைம் எடுக்கும் வேகிறதுக்கு. நல்லா பொரிஞ்சு வந்தால் தான் வந்து உடையாமல் இருக்கும், இல்லைன்னா உடஞ்சிரும். மெல்லமாக அந்த பக்கம் இந்த பக்கம் நீக்கி போட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி பொரிச்செடுக்கலாம். இந்த காஞ்ச மிளகாய், இது காரம் நல்லா ஜாஸ்தியாக வேணால் கூட ரெண்டு காஞ்ச மிளகாய் ரெண்டு பச்சை மிளகாய் எல்லாம் கூட போட்டுக்கலாம். நான் வந்து மீடியமாக தான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இது ரெடி ஆயாச்சு. பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இது வந்து ரசத்தில் போட்டு ரச வடையாக சாப்பிட்றதுக்கு, அப்புறமா இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்றதுக்கு, தென் வந்து ஈவினிங் டீ டைமில் டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈஸியாகவும் குயிக்காகவும் பண்ணிடலாம். இந்த மாதிரி பருப்பு vadai பிடிக்கும்னா நீங்களும் செய்து பாருங்கள். நல்லா சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. Thanks for வாட்சிங்.